அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இது போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லீம் முதல்மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லீம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். அது தமிழ் முஸ்லீம் முதல்மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19726. மணமகன் பெயர் முகமது மைதீன். அத்தா பெயர் ஷேக் தாவூத் அலி. அம்மா பெயர் ஷாபிரா பேகம். வயது 28. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர். வேலை சேல்ஸ் ஒர்க், மொபைல் ஷாப். வருமானம் 25,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19728. மணமகன் பெயர் ஷேக் முகமது. அத்தா பெயர் நாகூர் மீரான். அம்மா பெயர் பாத்திமுத்து ஜொகரா. வயது 29. படிப்பு BCom CA final. வேலை ஆடிட்டர் பிஸ்னஸ். வருமானம் 35,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19729. மணமகன் பெயர் சையது அலி. அத்தா பெயர் நாகூர் மீரான். அம்மா பெயர் பாத்திமுத்து ஜொகரா. வயது 29. படிப்பு BCom CA final. வேலை ஆடிட்டர் பிஸ்னஸ். வருமானம் 35,000.
இருப்பிடம் மதுரை.
எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19740. மணமகன் பெயர் முகமது ஆசிக். அத்தா பெயர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அம்மா பெயர் ஷகிலா பானு. வயது 29. படிப்பு BE. வேலை ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன். வருமானம் 50,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19741. மணமகன் பெயர் முகமது சல்மான் பாரிஸ். அத்தா பெயர் முகமது உசேன். அம்மா பெயர் பீர் அம்மாள். வயது 26. படிப்பு BE civil engineer. வேலை கன்ஸ்ட்ரக்ஷன். வருமானம் 30,000. இருப்பிடம் நெல்லை. தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19791. மணமகள் பெயர் நபீரா தஸ்லிமா. அத்தா பெயர் இப்ராஹிம். அம்மா பெயர் பானு. வயது 22. படிப்பு MSc bio medical science. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 to 27 வயதிற்குள் BE master degree படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19793. மணமகள் பெயர் பிரதௌஸ் பேகம்.
அத்தா பெயர் தாஜுதீன், அம்மா பெயர் சிக்கந்தர் பீவி. வயது 23, படிப்பு MA second year, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் BE master degree படித்த ஓன் பிஸ்னஸ், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் PNM 19802. மணமகள் பெயர் கரிமுன் நிஷா, அத்தா பெயர் மொய்தீன் பாவா, அம்மா பெயர் அசினா பீவி. வயது 25, படிப்பு MSc maths, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company own business செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19828. மணமகள் பெயர் சைதா ஆபிதா, அத்தா பெயர் சையத் அபுதாயிர், அம்மா பெயர் சபினா பேகம். வயது 23, படிப்பு BCom MCom, இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE ME படித்த IT company வெளிநாட்டு வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19839. மணமகள் பெயர் ஷல்மா, அத்தா பெயர் அக்பர் பாஷா, அம்மா பெயர் ஆயிஷா. வயது 27, படிப்பு MBBS, வேலை மெடிக்கல் ஆஃபீஸர் கார்ப்பரேஷன், வருமானம் 63,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் MBBS MS MD படித்த டாக்டர் வேலை உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 19870. மணமகன் பெயர் சிக்கந்தர் பாஷா, அத்தா பெயர் சையது இப்ராஹிம், அம்மா பெயர் பரக்கத் நிசா. வயது 26, படிப்பு BBA, வேலை ஓன் பிஸ்னஸ், வருமானம் 1,30,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் 12th any degree Alima படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 19943. மணமகன் பெயர் இர்ஃபான் அகமது, அத்தா பெயர் சையது இம்தாஜ் ஹுசேன், அம்மா பெயர் சையது நிசா சுல்தான். வயது 26, படிப்பு டிப்ளமோ, வேலை IT company, வருமானம் 45,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20028. மணமகன் பெயர் தௌலத் ஷெரீப், அத்தா பெயர் முகமது ஷேட், அம்மா பெயர் நஸ்னீம். வயது 42, படிப்பு BSc, வேலை IT engineer, வருமானம் 1,50,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20033. மணமகன் பெயர் முகமது ரபிக் ராஜா, அத்தா பெயர் முகமது ஃபாரிக் அலி, அம்மா பெயர் சகிலா பானு. வயது 35, படிப்பு பிடெக், வேலை மேனேஜர், வருமானம் 75,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20034. மணமகன் பெயர் முகமது முத்து அமீர் கான். அத்தா பெயர் ஜமீல், அம்மா பெயர் நஜ்முன். வயது 35, படிப்பு டிப்ளமோ, வேலை காஃபி மிஷின் தயாரிப்பாளர், வருமானம் 35,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 29 டு 33 வயதிற்குள், படிப்பு தேவையில்லை, மறுமண மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 19797. மணமகள் பெயர் தபசும் பாத்திமா. அத்தா பெயர் ஷாதிக் பாஷா, அம்மா பெயர் பதர்னிஷா சுல்தானா. வயது 27, படிப்பு 10th, வேலை ஹோம் மேக்கர், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 19821. மணமகள் பெயர் மும்தாஜ் யாஸ்மின். அத்தா பெயர் இப்ராஹிம்.